எங்குள்ள தமிழ் மக்களோடு இரண்டர கலக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பாரதிதாசன் சொல்லி வச்சது, தலையை உயர்த்து, முகத்தை உயர்த்து, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினிக்கு ஒளி செய், வீதிகளிடையில் திரையை விளக்கு, வீடுகளிடையிலே சுவரை இடி, ஏறு மலை மேல் ஏறு, ஏறி நின்று பார், உன்னுடன் பிறந்த மக்கள் பட்டாளம், என்குலம் என்று உன்னை தன்னுடன் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், சங்கமமாக மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, அறிவினை விரிவு செய், அகண்டமாக்கு. அதுபோல திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுவதற்காக நாடு விட்டு நாடு வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எங்கள தமிழ் மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு மெத்தவும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த நாளிலே நான் அறிந்த இயற்கை பற்றி உங்களோடு பேசுவதற்கு முன்மொழிந்திருக்கிறார்கள்.
இந்த இது கீழே இருக்கு கனெக்டர்.
என்னை அறிமுகப்படுத்தி பேசிய சகோதரி அவர்கள் பேசிய தமிழ் கேட்டு உள்ளம் குளிர்ந்து போனேன்.
ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்டு கனெக்டர்
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்குன்னு.
கையில்
தமிழ் எங்கு போனாலும் சங்காக முழங்கணும். அந்த தமிழில் வந்து ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு.
வச்சுக்கோ.
நம்முடைய தமிழ் குலம் வந்து உலகத்தில் வந்து முதல் முதல் உதித்த ஒரு இனம், மனித இனம். ஆகையினால நம்முடைய வரலாற்றை அப்படி கொஞ்சமாக கிளறி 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 பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான விஷயங்கள் வருது. நம்ம மகிழ்ச்சி அடைகிறதுக்காக ஏராளமான விஷயங்கள் வருது. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம்னாக்கா உண்மையிலே நம்ம முன்னேறி கொண்டிருக்கிறோமா இல்லை ஏதாவது சங்கடத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்விகளையும் எழுப்புது. அங்கே தான் நம்முடைய பேச்சை நம்ம தொடங்க வேண்டியிருக்குது. நம்ம இலக்கியம்னு வந்ததுன்னா மிகச்சிறந்த இலக்கியங்கள் தமிழில் இருக்கு. அதில் ஔவையாருடைய பாட்டு ஒன்று இருக்கு. இந்த ஔவையார் பாட்டு சொல்லுது, என் வயிறே உன்னோட வாழ்றது ரொம்ப கஷ்டமா போச்சு, இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது.
ஏன் அந்த வயிற்றை பார்த்து அவ அவையா அப்படி சொன்னான் அப்படின்னா, வாழ்க்கையில எதனாலும் நம்ம தள்ளி தள்ளி வைக்கலாம், ஆனா சாப்பாட்டை தள்ளி வைக்க முடியாது. என் வயிறு ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், ஒரு நாளைக்கு சாப்பாடை தள்ளி வைனா வைக்க மாட்டேங்கிற. சரி, சாப்பாடு போடுறதுக்கு நல்ல ஆள் இருக்காங்க, விருந்தோம்புறதுக்கெல்லாம் இருக்காங்க, அதனால இரு நாள் உணவை ஏழென்றால் ஏழாய், ரெண்டு வேளைக்கு சாப்பாடு சேர்த்து சாப்பிடணும்னா சாப்பிட மாட்டேங்கிற. ஒரு நாளும் என்னவோ அறியாய், ஒரு நாளாவது என் கஷ்டம் உனக்கு தெரிய மாட்டேங்குது. இடும்பைக்கோர் என் வயிறே உன்னோடு வாழ்தலாக இருக்கு. உங்களை பார்த்து அல்லது இன்னொருத்தரை பார்த்து எல்லாம் பாடலை, அவர் தான் வயிறை பார்த்து பாடுங்க. அந்த அந்த வடிவம் இருக்குதே, இலக்கிய வடிவம் ரொம்ப சூப்பர். ரொம்ப. அப்ப உணவின் முதற்பே உணர்வின் பிண்டம். இந்த உணர்வு மிக்க அந்த உடம்பு இருக்குத, இதை வந்து உணவைத்தான் முதலாக கொண்டு இருக்குது. அப்படின்னா நாம் சாப்பிட்றது உணவாக இருக்குதா? முதல் கேள்வி வருது, நம்ம சாப்பிட்றது உணவாக இருக்குதா? நேற்று நண்பர்களை கூட்டிகிட்டு போய் பல நாடுகள்லேருந்து வர்ற அந்த காய்கறிகள் எல்லாம் கூச்சி வச்சிருக்கிறாங்களே, அந்த சந்தை பக்கம் கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு வந்த வரும்போது ஏதாவது சாப்பிடுவோமா அப்படின்னாங்க. என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் சாப்பிடக்கூடியதாகவே இல்லை. சரி, ஏதாவது பழச்சாறு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. பழச்சாறு என்ன இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னு பார்த்தோம். ஆரஞ்சு இருக்குது, மா இருக்குது, கொய்யா இருக்குது அப்படின்னாங்க. சரி, இந்த கொய்யாவை மட்டும் வாங்குங்கன்னு சொன்னாங்க.
இதோட கண்ணாடி எங்கே இருக்கு பாரு.
உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பித்தா அதில் கொய்யா பழத்து ருசியே காணுமே.
Thank you.
அப்போ மாம்பழத்தை சாப்பிட்டா மாம்பழத்து ருசி இல்லை, ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டா ஆரஞ்சு பழத்து ருசி இல்லை, கொய்யா பழத்தை சாப்பிட்டா கொய்யா பழ ருசி இல்லை. அப்படின்னா நம்ம உணவுங்கிற பேர்ல நம்ம எதை சாப்பிட்டு இருக்கோம்? ஆனால் உங்களில் ரொம்ப பேருக்கு இப்போ மனசுக்குள்ள ஓடும், அது என்னவா இருந்தா என்ன, நாங்கள் இதைத்தான் சாப்பிட முடியும், நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், இதெல்லாம் விளையக்கூடிய இடத்துல இல்லையே. ஆனால் உண்மையான நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் விளையக்கூடிய இந்தியாவில் கூட இதை சாப்பிடக்கூடியதா இல்லைங்கிறது தான். இப்போ சகோதரிகிட்ட கேட்டேன் நான், முத்துக்குமரன் துணைவியார்கிட்ட கேட்டேன் நான், இந்த முருங்கை எங்கேருந்து வருதுன்னு. திருச்சியிலேருந்து வருதுன்னு சொன்னாங்க. சரி, கத்திரிக்காய் எங்கேருந்து வருது? திருச்சியிலேருந்து வருதுன்னு சொன்னாங்க. திருச்சியில் கத்திரிக்காய் விளையும், திருச்சியில் முருங்கைக்காய் விளையும். முருங்கைக்காய் இந்தியா முழுதும் விளையும். சரி, ஆனால் உண்மையிலேயே அங்கேயே அது முருங்காயாகவும் இல்லை, அங்கே கத்திரிக்காயாகவும் இல்லை. சரி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவையில் இருக்கிற வேளாண் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர், அவர் பேர் டாக்டர் ஜெயராஜ். டாக்டர் ஜெயராஜ் சென்னையில் பேசின ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார். என்ன பேசினாரு? நான் திராட்சை பழம் திங்கிறத விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். வேளாண் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் திராட்சை பழம் சாப்பிட்றதை விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் எல்லாரும் மனசுலையும் ஏங்கிற ஒரு கேள்வி எழும். அதுக்கும் அவர் பதில் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? நான் திராட்சை தோட்டத்தை போய் பார்த்தேன், அங்க ஒருத்தர் அதுல நஞ்சை தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நஞ்சை தெளிக்க கூட இல்லை அவரு. அவரு ஒரு டப்பாவை கையில் எடுத்து டப்பாவோட முக்கால் அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் என்ஜின், கொஞ்சம் எக்கலாக்ஸு, கொஞ்சம் சுமத்தியான், கொஞ்சம் மாலத்தியான், கொஞ்சம் பாரத்தியான், செவினு, பாலிடாலு, ரோகாரு, கொஞ்சம் டாட்டா ரோகாரு, நோக்கரானு, டெமக்ரானு, டைத்தேனு, பினோசானு, மானோகுரோட்டோபாஸு, எண்டோசல்பான், குங்ஃபு, கராத்தே எல்லாம் கொட்டி குடிச்சாரு. கலக்கிட்டு ஒவ்வொரு கொலையிலையா அப்படி முக்கிய முக்கிய எடுக்கிறாரு. அசந்து போன துணைவேந்தர் கேட்டாரு, எப்பா எத்தனை தடவை இது மாதிரி முக்கிய எடுக்கிறான்னு கேட்டாரு. ஐயா, பூக்கத்துலேருந்து அறுவடைக்கு நூறு நாள் பதினாலு வாரம் பதினாலு தடவை முக்கிய எடுக்கிறேன்னு சொன்னார். அதுலேருந்து நான் திராட்சை பழம் சாப்பிட்றதை விட்டுட்டேன்னு சொன்னார். அவர் சொன்னதுலேருந்து நான் சாப்பிட்றதை விட்டுட்டேன். அதை போகிற இடமெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு வரேன் நான். அதனால் என் பேச்சை கேட்டவங்க யாராக இருந்தாலும் அடுத்தாற் போல கேட்குறாங்க. சொல்லும்போது இப்போ சந்திக்கும் போது சொல்கிறாங்க, ஐயா திராட்சை பழம் திங்கிறத விட்டுட்டேன் அப்படின்னு. இந்த திராட்சை பழங்கிறது அதை சில பேர் முதல் தடவை கேட்கும்போது சொல்கிறாங்க, திராட்சை பழம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. சாப்பிட முடியாமல் பண்ணிட்டாங்களா? திராட்சை ரசங்கிறது வந்து ரொம்ப அற்புதமானது. ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து பைபிள்லேருந்தெல்லாம் சொல்லப்படுது. இந்த கிறிஸ்தவர்கள் எங்கே பார்த்தாலும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு திராட்சை ரசம்னு சொல்லி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏசுநாதருடைய ரத்தம் அதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன் இப்படி செஞ்சோம்?
அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இயற்கையோட மக்கள் நெருங்கி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சொல்லலாம், இயற்கையை பற்றி தமிழில் சொல்லப்படாது, வேறு எந்த மொழியிலையும் சொல்லப்படாது, அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு, யாராலும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இயற்கையிலேருந்து விலகி விலகி வந்துட்டோம். எப்போ விலகி வந்தால் ஆரம்பித்தோம் அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுன்னு சொன்னா பாருங்க, அங்கேருந்து விலகி வந்தோம் அந்த இயற்கையிலேருந்து. ஏன் அப்படி விலகி வந்தோம்னா, நம்ம அமெரிக்கா மாதிரி முன்னேறணும்னு நினச்சோம், ஆகையினால அப்படி வந்துட்டோம். அப்போ அமெரிக்காவில் இயற்கை இல்லை, இயற்கை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அவங்கள போய் நம்ம காப்பி அடிக்கிறதுனா அப்போ நம்ம இயற்கையை விட்டு விலகி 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 போயிட்டுருக்குறோம். ஆனால் அமெரிக்காக்காரவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டாங்க. இந்த இந்தியர்கள், தமிழர்கள் நம்ம இயற்கையிலேருந்து விலகி வர்றதை தனக்கு சாதகமாக அதை பயன்படுத்திக்கிறது எப்படிங்கிறத ஒரு சூது, ஒரு சூழ்ச்சி அதில் பயன்படுத்திட்டாங்க. இப்போ நானெல்லாம் கூட கிராமத்திலேயே வளர்ந்தவன் தான். சொல்லலாம், எங்கள் அப்பாவுக்கு இருந்த கொஞ்சோண்டு நிலத்துல பிள்ளைகள் எல்லாருமா வேலை செஞ்சுட்டு இருந்தோம். எல்லாரும் படித்தோம், எல்லாரும் வெளியில் வந்தோம். அப்போ நான் எதை படிக்கணும்னு நினைக்கும் போது நான் வேளாண்மையை படிச்சிருவோன்னு நினச்சேன். நான் இந்தியாவில் நிறைய பேர் வேளாண்மை செய்கிறவங்களா இருக்காங்க. அதனால் வேளாண்மை விஞ்ஞானத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு உதவியாக இருப்போம்னு சொல்லித்தான் வேளாண் கல்லூரிக்குள்ளே போனோம். தற்செயலாக கொஞ்சம் நல்லாவே படித்து எழுதுனதுனால நான் ரெண்டாவது வகுப்பில் தேர்வு செய்யப்பட்டேன். அதனால் என்னை வந்து விரிவாக்க பணிக்கே அனுப்பாமல் நேரே ஆராய்ச்சி நிலையத்துக்கே அனுப்பிச்சி விட்டாங்க. நூற்றி ஐம்பத்தி எட்டு ஏக்கர் நிலம் என் கையில் இருந்தது. பதினோரு விஞ்ஞானிகள் வேலை செஞ்சோம். கடைசியில் மூணு வருஷம் கழித்து கணக்கு பார்த்தோம், எல்லா நேரத்துலையும் நஷ்டம் மட்டுமே வந்துக்கிட்டே இருந்துச்சு, லாபம் வரவே இல்லை. அப்போ ஏன் இப்படியெல்லாம் இருக்குங்கிறதுக்காக பழைய விவரங்கள்லாம் தூக்கி புரட்டி போட்டு பார்த்தேன் நான். இப்போ நீங்கள் கூட மழை இல்லாத பூமியில தான் இருக்கீங்க. என்னை வழிமொழிந்து பேசிய சகோதரி சொன்னால், கோயில்பட்டில் பேரிச்சம்பழம் வச்சிருக்க கூடாதா அப்படின்னு. இருந்தது, மூணு மரம் இருந்தது, ஆனால் காய்க்கவே இல்லையே. எனக்கு பெரிய ஆச்சரியம், ஏன் இந்த பேரிச்சம்பழம் மட்டும் காய்க்கலைன்னு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தினா அந்த கோயில்பட்டி வட்டாரம் முழுக்க பேரிச்சம்பழமாக உற்பத்தி பண்ணிடலாம். இங்கே உற்பத்தி ஆகும்போது அங்கே உற்பத்தி ஆகாதான்னு அங்கே எல்லாமே அங்கே உற்பத்தி பண்ணாங்க. இங்கே சோளம் உற்பத்தி பண்ணோம், கம்பு உற்பத்தி பண்ணோம், வரகு உற்பத்தி பண்ணோம், கேழ்வரகு உற்பத்தி பண்ணோம், குதிரைவாலி உற்பத்தி பண்ணோம், சாமை உற்பத்தி பண்ணோம், தெனை உற்பத்தி பண்ணோம், காடைக்கண்ணி உற்பத்தி பண்ணோம், தட்டைப்பயிறு உற்பத்தி பண்ணோம், கொள்ளு உற்பத்தி பண்ணணும், எள்ளு உற்பத்தி பண்ணோம். ஒரு பருவத்தில் வந்து கொண்டைக்கடலை உற்பத்தி பண்ணோம், ஒரு பருவத்தில் கோதுமோடு உற்பத்தி பண்ணிக்கலாம். சொல்லுவோம். எல்லாமே எல்லா இடத்துலையும் உற்பத்தி ஆகும்.
ஆனால் இப்போ ஒன்றும் உற்பத்தி ஆகலை. எங்கே பார்த்தாலும் இந்த வேலிக்கருவம்புழு ஒன்று மட்டுமே இருக்குது. மக்கள் அந்த வேளாண்மையை புறக்கணிச்சு புறக்கணிச்சுட்டு எட்டி வந்துட்டு இருக்காங்க. அடிப்படை எங்கே இருக்குது அப்படின்னாக்கா வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகலை. நான் இந்த வெள்ளைக்காரங்க காலங்கத்துலேருந்து ஒரு அறுபது வருஷம் மழை அளவை எடுத்து கொடுத்தாங்க. அதை எடுத்து அப்படியே பகுத்து பார்த்தேன். நாலு வருஷத்தில் ஒரு வருஷம் மழை இல்லாமல் போகுது. அது எந்த வருஷம்னு யாராலையும் கணிக்க முடியாது. சராசரி நாலு வருஷத்துல ஒரு வருஷம் மழை இல்லாமல் போகுது. அந்த வருஷத்துல உழுது விதைச்சது கூட நஷ்டமாகி போயிடுது. அப்படியானா அதிக செலவு செஞ்சு செய்யக்கூடிய எந்த வேளாண்மையும் இந்த மக்களுக்கு பொருந்தாதுன்னு நான் சொன்னேன். நான் அப்போ கூட இருந்த விஞ்ஞானிகள்லாம் சொன்னாங்க அது சரிதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் வந்து அறிக்கையில் வைக்கணும், ஆண்டு அறிக்கையில் வச்சுட்டு நம்ம ஆராய்ச்சி முறைகளை மாற்றணும், அதிக செலவில்லாத வேளாண்மையை கொண்டு வரணும்னு பேசினேன். அப்போ நண்பர்கள் சொன்னாங்க, அதுதான் சரியில்லை. என்ன சரியில்லை அப்படின்னு, நாம் என்ன செய்யணுங்கிறத கோயில்பட்டியில் தீர்மானிக்கலை, நாம் என்ன செய்யணுங்கிறத கோயம்புத்தூரில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது அமெரிக்காவில் முடிவு பண்ணுறாங்க. இந்த கோயில்பட்டி ஆராய்ச்சி நிலையத்தில் செய்யப்படுகின்ற ஆராய்ச்சிகள் பயன்படாதுன்னு எழுதினோம்னா இந்த கட்டடத்தை மட்டும் இழுத்து மூடிடுவாங்க, நம்மெல்லாம் வெயிலில் விரிவாக்க பணியாளராக அலைய வேண்டியிருக்கும்னு சொன்னாங்க. வெயிலில் அலைய வேண்டியிருக்குங்கிறதுக்காகவே உங்கள் பொய்யை கட்டிட்டு அழ போகிறாங்கிறதுக்காக நான் வெளியில் வர முடிவு செஞ்சேன். நான் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கு வகித்தவர்கள் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இப்படியே அடுக்கடுக்கா அடுக்கி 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 என்னால் சொல்ல முடியும். அதில் அன்னைக்கு எனக்கு மேல் அதிகாரியாக இருந்தது மீனாட்சின்னு ஒரு கேரள பெண்மணி இருந்தாங்க. முதல்ல அவங்கள்ட்ட தான் சொன்னேன், விட்டுட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி இப்படி நிமிந்து உட்காந்துட்டு, ஏன் என்ன விஷயம்? இல்லை, நான் ஒரு வேளாண் குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறேன், இந்த வேளாளர்களை அழியறதுக்காக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறத எனக்கு பிடிக்கல, போகிறேன் நான் சொன்னேன். அப்போ அவங்க மறுபடியும் கேட்டாங்க, போய் என்ன பண்ணுவீங்க? நண்பர்கள் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க நிலத்தெல்லாம் போய் செய்வேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் அப்பா அம்மா பணத்திலேயே செலவுலையே நீங்கள் ஆளாயிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இந்த அரசாங்கம் நிறையா செலவழிச்சிருக்கு, நூலகத்துக்காகவும் ஆய்வகத்துக்காகவும் வேலை செஞ்சுருக்குது, பேராசிரியர்களுக்கு சம்பளம் போட்டிருக்குது, அப்புறம் தான் நான் ஆளாயிருக்கேன், அதுக்காக விவசாயிகள் அழிவறதுக்கு நான் காரணமாக இருக்கணுமான்னு கேட்டேன். நான் அவர் சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, உங்கள் அறிவு ரொம்ப விரிஞ்ச மட்டத்தில் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுதான் அன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அன்றைக்கி மீனாட்சி சொன்னதான் நடந்துக்கிட்டு. அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். நான் கொஞ்சம் பொறுமையாக இரு, நடுத்தரில் போய் நின்றுடாத, எங்கேயாவது வேலைகளாக கிடைச்சா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு போ. அப்போது இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு செத்து இருக்கிறாங்க. கடந்த பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. என்னடா அப்படின்னு கேட்டால், கடன் வாங்கி விவசாயம் பண்ணேன், கடனை திருப்பி அடைக்க முடியலை, ஆகையினால தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனால் இப்படியெல்லாம் நடக்குங்கிறது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேயே தெரியும். அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கும் மற்றவங்களுக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம் இங்கே தான் போக போகுதுங்கிறது எனக்கு அறுபத்தாறுல தெரியும். ஆனால் இன்னொரு மூணு வருஷம் இருந்தேன் நான், வெளியில் வேலை கிடைச்சது. அன்னைக்கு என்னுடைய முடிவை மாற்றிக்கல, நான் வெளில வந்துட்டேன். நான் வெளியில் வந்து சேர்ந்த போது என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு பெல்ஜியத்துக்காரர் நோபல் பரிசு வாங்கினார். அதோட நினச்சிங்கன்னு சொன்னால், வாழ்க்கையில் நம்ம விதவிதமான மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். இந்த சந்திப்புகள்லாம் நம்ம மனசில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் பேர் ரெவரண்ட் ஃபாதர் டொமினிக் பியர், பெல்ஜியங்கார். இந்த பெல்ஜியங்கார நோபல் பரிசு வாங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. எதுக்கு நோபல் பரிசு அப்படின்னு சொன்னால்,
இந்த ஸ்டாண்டு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளு.
ரெண்டாவது உலகப் போரில்
ஃபுல்லாக ஸ்டாண்டே தெரியுது.
நிறைய பேர் செத்து போனாங்க. நாற்பத்தி அஞ்சில் போர் முடிஞ்சிருச்சு. ஆனால் நாற்பத்தி ஒம்போதுல பார்த்தா அந்த போருக்காக போன இந்த வீரர்கள் அங்கங்கே முகாமில் கிடந்தாங்க. ஏன்னா இந்த போருக்கு ஆளை கூட்டிகிட்டு போகிறத யாரை கூட்டிட்டு போகிறாங்கன்னா தெருவில் இருக்கிறவனை தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. திரும்பி அவன் எங்கே போகிறதுன்னு தெரியல அவனுக்கு. பத்து வருஷம் போர் முனையில இருந்து எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்போ ஐக்கிய நாடுகளுடைய செயலாளர் வந்து இவரை போய் பார்த்து இது மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவி பண்ணணுமேன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் பார்த்தா அவருக்கு பெரிய ஆச்சரியம். அப்போ போருங்கிறது ரொம்ப கொடியது, போருங்கிறது இருக்கக்கூடாது. சரிதானா? சரி, இப்போ இவங்களை என்ன செய்யறது? உடல் ஊனமுற்றவங்களும் இருக்கிறாங்க, உடல் ஊனம் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. உடல் ஊனமுற்றவர்களெல்லாம் முதியோர் இல்லத்தில் சேர்த்தாரு.
உடல் ஊனமில்லாதவர்களை ஆப்பிரிக்காவில் பண்ணைகளை உருவாக்கி அதில் கொண்டு போய் அவங்கள ஈடுபடுத்தாங்க. அவங்க உற்பத்தி பண்ணுறான், சாப்பிட்றான், ஆரோக்கியமாக இருக்கான். அப்போ உலகத்தில் சகோதரத்துவத்தை பரப்புவதற்காக எவன் மிக அதிகமாக பாடுபடுகிறானோ அவனுக்கு இந்த பரிசு போய் சேர வேண்டியதுன்னு நோபல் எழுதி வச்சான். அதுதான் அந்த டொமினிக் பேருக்கு கிடச்சிது, ஐம்பத்தி ஏழில் கிடச்சிது. அதுக்கப்புறம் நூறு அஞ்சு பண்ணைகளை உருவாக்கணும், நிறைய பேர் உருவாக்கணும். இப்போது அறுபத்தி ரெண்டில் கிழக்கு பாகிஸ்தானில் வெள்ளம் அடித்த போது, பஞ்சம் வந்த போது பார்த்தாரு. அப்போ தான் தெரிஞ்சது, போர் மட்டும் இல்லை, பஞ்சத்துக்கு வெவ்வேறு காரணங்கள் கூட இருக்க முடியும் போல இருக்குது அப்படின்னு பார்த்து அங்கே வளர்ச்சி திட்டங்கள் செய்யலான்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ செய்யும்போது அவர் என்ன பண்ண சொன்னார், வெள்ளைக்காரங்க மாதிரி நம்ம தங்கிடக்கூடாது, எங்கேயாவது ஒரு இடத்துல போனோம்னா இங்கிலீஷ்காரங்க மாதிரி தங்கிடக்கூடாது, போகும்போதே எப்போ திரும்பி வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டு போகணும். அதனால ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது, மக்களுடைய சுதந்திரத்தில் நம்ம காலை வச்சு மிதிச்சிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்போ அந்த இது வந்து ஐலாண்டில் நடந்ததுனால ஐலாண்ட் ஆஃப் பீஸ்னு பேர் வச்சாங்க. இப்போ ரெண்டாவது ஐலாண்ட் ஆஃப் பீஸை எங்கே கொண்டு வர்றதுன்னு முடிவு பண்ணும்போது இந்தியாவை நினச்சாங்க. இந்தியாவில் இருந்த மக்கள் தென்னிந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. தென்னிந்தியாவில் இருந்த மக்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் களக்காடு ஏரியாவுக்கு கொண்டு வந்தாங்க. களக்காடு ஏரியாவில் போய் நான் போய் சேர்ந்துக்கிட்டேன். ஒரு பத்து வருஷம் அவங்களோட வேலை செஞ்சேன். இது ரொம்ப வித்தியாசமான அந்த வேலைகளாக இருந்துச்சு. கிணறு இல்லாதவங்களுக்கு கிணறு வெட்டி கொடுக்கறது, கமலை ஓட்டி ஓட்டி இருக்கிறவனுக்கு மோட்டார் செட்டு பொருத்தி கொடுக்கறது, கிணறு ஆழமில்லாத கிணறு இருந்தால் ஆழப்படுத்தி கொடுக்கறது, அவர் கையில் பணம் இல்லாமல் இருந்ததுன்னா கடன் வசதி பண்ணி கொடுக்கறது, வெளியில் விளைஞ்ச பொருள்களுக்கு விலை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வைக்கிறதுக்கு ஒரு கோடவுன் கட்டி அதை வச்சிருந்து விலை வரும்போது விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறது. இவ்வளவும் செஞ்சோம். ஆனால் பத்து வருஷம் அவன் கழிச்சு கணக்கு பார்க்கும்போது ஒரே வேதனையாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியல. பத்து மாதம் பாடுபட்டு ஒரு வாழை அவர் உற்பத்தி பண்றார். அவர் அந்த வாழைத்தாரை வந்து பதிமூணு ரூபாய்க்கு விற்கிறார். அதை வாங்கிட்டு போன வியாபாரி என்ன செய்யறாரு, திருவனந்தபுரத்தில் கொண்டு போய் இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கிறார். அவருக்கு ரெண்டு நாள்ல பதிமூணு ரூபா, இவருக்கு பத்து மாசத்துல பதிமூணு ரூபா. ஒரு காற்று அடிச்சதுன்னா அந்த வாழை ரெண்டு மரத்தை விட்டு முட்டு கொடுத்தாலும் இழுத்து முடிஞ்சு அப்படி கீழே விழும். அதில் கஷ்டத்தெல்லாம் வந்து அந்த பத்து மாதம் கழிச்சு இவர் பார்க்குற பதிமூணு ரூபாய் அவர் ரெண்டு நாளில் பார்க்குறாரு.
இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மறுபடியும் உட்காந்துட்டு யோசிச்சு பாருங்க. பாருங்க, இந்த விவசாயிக்கு யார் டிராக்டர் விற்கிறாரோ அவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். நீங்கள் எங்கள் குவைத்தில் கூட இருக்கிறவங்க சம்பாதிக்கிறீங்க இந்திய விவசாயியை பயன்படுத்தி. டீசல் டீசலை விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். விவசாயிக்கு விதை விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். விவசாயிக்கு ரசாயனத்தை ஓரத்தை விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். அவருக்கு அந்த பூச்சிக்கொல்லி நஞ்சுகளை விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். அந்த விவசாயிக்கு சிமெண்ட் விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். செங்கல் விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். மணல் விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். இந்த மின்சார சாதனங்கள்லாம் விற்கிறவர், பல்பை விற்கிறவர், வயரை விற்கிறவரெல்லாம் கோடீஸ்வரராக இருக்கிறார். தார்பாய் விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறார். ஸ்ப்ரேயர் விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறாரு. இவ்வளவுலையும் பயன்படுத்துகிற அந்த லாரி செஞ்சு விற்கிறவர் கோடீஸ்வரராக இருக்கிறாரு. இந்த விவசாய பொருளை வாங்கிட்டு போய் விற்கிறவரெல்லாம் கோடீஸ்வரராக இருக்கிறாரு. ஆனால் அந்த விவசாயி கடல்லையே முழுகிட்டே. அப்படிதான் நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க, இல்லாட்டி இங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ விவசாயி என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, நாம பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நம்ம புள்ள இந்த கஷ்டப்படக்கூடாது, அப்போ நம்ம புள்ள விவசாயம் பண்ணக்கூடாது, அதாவது இந்த வயிற்றை பற்றி யோசிக்கக்கூடாது, உணவு உற்பத்தியை பற்றி யோசிக்கக்கூடாது, எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம்னு சொல்கிறேன். அதோடைய விளைவு தான் தமிழர்கள் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பார்த்தா கடல் கடந்து கடல் கடந்து கடல் கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து சென்னையில் விமான நிலையத்துக்குள்ளே நுழையும் போது தான் பார்த்தேன், பெரிய கியூவாக இருந்துச்சு. இந்த பெரிய கியூவில் பின்னாடி போய் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி, எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஷார்ஜா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, துபாய் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கே வர்றாங்க, குவைத் வர்றாங்க, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள்லாம் பாராட்டுக்குரியவர் சார். அதாவது என்னால் என்ன முடியும்னு சொல்லி சோர்ந்து உட்கார்ந்து இருக்கிறத விட நான் எங்கேயும் போய் பொழைப்பேன், எதையும் செய்வேன், எதையும் மாற்றுவேன் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. அதான் அந்த மனிதரோட மனித சமுதாயத்தோடைய பெரிய சாதனை. மற்ற எல்லா உயிரினங்களையும் நம்ம வித்தியாசம் நம்மளால் வித்தியாசம். என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த அமெரிக்காக்காரன் எழுதும்போது என்னன்னா, be captain of your own ship அப்படின்னு. உன்னுடைய வாழ்க்கையை நீ தீர்மானிக்கணுமா. இந்த கணியன் பூங்குன்றன் ஆயிரத்தி நூறு.